வணக்கம் நட்புக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம் அந்த குட்டி கதையில பார்க்க போறது,
ரொம்ப பணத்தை பத்தி இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி, பணம் வந்து புரிஞ்சுக்கிட்டேன்னா மதிக்க தெரிஞ்சுட்டேன். பணத்தை மதிக்க தெரிஞ்சு, புரிஞ்சதோட மதிக்க தெரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல.
ஆமாங்க, பணம் மதிப்பு மிக்கது, மிகவும் சக்தி வாய்ந்தது. நாம் எல்லோரும் பாடுபட்டு கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கிறோம். சம்பாதித்த பணம் நம்முடன் தங்கி நம்முடைய சந்தோஷமான வாழ்க்கைக்கு துணை நிற்பதற்கான ரகசியம் என்ன? அதை பற்றி தான் அந்த குட்டி கதையில பார்க்க போறோம்.
நாளும் ஒரு செய்தி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு ஊர்ல ஒரு வைர வியாபாரி இருந்தானா. அவன் இரவு பகலா பாடுபட்டு நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டே இருந்தானா. ஆனா சேர்த்த பணம் எல்லாம் ஏதாவது ஒரு வழியில செலவழிஞ்சு போயிட்டே இருந்துச்சான். இதனால அவன் வாழ்க்கையில விரக்தி அடைந்து ஒரு சாமியாரை பார்க்கறதுக்காக போனானா. சாமியார்கிட்ட போய், சாமி, நான் என்னவோ இரவு பகலா பாடுபட்டு கஷ்டப்பட்டு நிறைய பணம் சம்பாதிக்கிறேன், ஆனா சம்பாதிக்கிற பணம் எல்லாம் ஏதாவது ஒரு வழியில செலவழிஞ்சு போயிட்டே இருக்கு, இதற்கு ஏதாவது பரிகாரம் பிரார்த்தனை இருக்கா அப்படின்னு கேட்டானா.
இனிமேதான் முக்கியமான சமாச்சாரம் இருக்கு.
இந்த சாமியார் சொன்னாரா, உன்னை போல பிரச்சனை உள்ளவங்க இங்க மூணு பேர் இருக்காங்க, அவங்களோட பிரச்சனையை தீர்த்துட்டு வர்றப்ப கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொன்னாராம். இப்போ முதலாவது ஒருத்தனை கூப்பிட்டு, தம்பி உன்னோட பிரச்சனை தான் என்ன சொல்லு அப்படின்னு கேட்டாராம். அவன் சொன்னானா, சாமி நான் நல்லா தான் பணம் சம்பாதிக்கிறேன், அடிக்கடி நோய் நொடி வருது, என்னோட பணம் எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கே கரைஞ்சி போயிருது, இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டானா. சாமியார் சொன்னாராம், நீ எதற்காக பணம் சம்பாதிக்கிற, நீ எதற்காக பணம் சேர்த்து வைக்கிற, அதை முதல்ல சொல்லு அப்படின்னு கேட்டாராம். அவன் சொன்னானா, சாமி பணம் சம்பாதிக்கிறது எதற்காக? இந்த ஒரு ஜான் வயிறுக்காக தான் பணம் சம்பாதிக்கிறோம், சேர்த்து வைக்கிறது இதை போல வாழ்க்கையில எதிர்காலத்துல நோய் நொடி வந்தா நம்ம யார்கிட்ட போய் கையேந்துறது, அதற்காக தான் பணத்தை சேமித்து வைக்கிறேன். இப்ப அந்த பணம் அதற்காக பயன்படுது பாத்தீங்களா, அதுக்காகத்தான் நான் சேர்த்து வைக்கிறது அப்படின்னு சொன்னானா. இப்போ சாமியார் இரண்டாவது ஒருவனை கூப்பிட்டு, தம்பி உன்னோட பிரச்சனை தான் என்ன சொல்லு அப்படின்னு கேட்டாரா. அவன் சொன்னானா, சாமி நான் ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட பிஸ்னஸ்ல அடிக்கடி நஷ்டம் வருது, என்னோட பணம் எல்லாம் அதுக்கே செலவழிஞ்சு போயிருது, அதற்கு ஏதாவது பிரார்த்தனை பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டானா. இப்ப சாமியார் அவனிடமும் அதே கொஸ்டினை கேட்டாராம். தம்பி நீ எதற்காக பணம் சம்பாதிக்கிறாய், அந்த பணத்தை எதற்காக சேமித்து வைக்கிறாய் அப்படின்னு கேட்டாராம். அவன் சொன்னானா, சாமி நான் அந்த அரை ஜான் வயிறுக்காகத்தான் பணத்தை சம்பாதிக்கிறேன், ஆனா சேர்த்து வைக்கிறது பாருங்க, இப்ப கூட பிஸ்னஸ்ல நஷ்டம் வந்துருச்சு, நான் சேர்த்து வச்சிருந்ததுனால தானே இப்ப அந்த பணம் அதற்கு பயன்பட்டது, அதற்காகத்தான் சாமி சேமித்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னானா. இப்ப மூணாவது ஒருவனை கூப்பிட்டு, தம்பி, உன்னோட பிரச்சனை தான் என்ன சொல்லு அப்படின்னு கேட்டாராம். அவன் சொன்னானா, சாமி எனக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்போ கூட புதுசாக ஒரு வீடு வாங்கியிருக்கேன், அந்த வீட்டில் ஒரு பூஜை நடத்தணும், அதற்காகத்தான் உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். வர்ற வழியில் ஒரு முதியோர் இல்லத்துக்கு சென்று அவங்களோட சாப்பாட்டுக்கு தேவையான ஒரு மாத பணத்தை கொடுத்துட்டு தான் வர்றேன் சாமி அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொன்னானா. இப்போ சாமியார் அவனிடமும் அதே கொஸ்டினை கேட்டாரா, தம்பி நீ வாழ்க்கையில் எதற்காக பணம் சம்பாதிக்கிற, அந்த பணத்தை எதற்காக சேமித்து வைக்கிற அப்படின்னு கேட்டாராம். அவன் சொன்னானா, சாமி பணம் சம்பாதிப்பது எதற்காக, நம்ம சந்தோஷமா நல்லபடியா அந்த பணத்தை வச்சு வாழணுங்கிறதுக்காக தானே, இது என்ன சாமி கொஸ்டின் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சொன்னானா, சாமி இந்த பணம் ஒரு கருவிதான், நாம விரும்புகிற சந்தோஷமான இடங்களுக்கு கூட்டிட்டு போகும் ஒரு ஓட்டுநர் இந்த பணம். ஆனால் நாம் அதற்கு ஓட்டுநராக மாறி அதை இஷ்டத்துக்கு நம்மை ஆட்டி படைக்க வைக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப அருமையா சொன்னானா.
பணங்கிறது பவரு, அது தேவை, அது கடைசி காலம் வரைக்கும் நம்ம கூட இருக்கணும், அது மிகவும் அவசியம் நான் சொல்ல வரேன். ஆனால் அந்த வாழும் காலத்தில் அந்த பணம் சம்பாதிக்க நம்ம போராடுற சமயத்தில் அதோடு சேர்த்து எவ்வளோ மனுஷங்களை சம்பாதிச்சோன்னு சேர்ந்து இருக்குது.
இப்ப அந்த சாமியார் அந்த வைர வியாபாரியை கூப்பிட்டு, மகனே நீ எதற்காக பணம் சம்பாதிக்கிறாய், எதற்காக பணத்தை சேமித்து வைக்கிறாய் சொல்லு அப்படின்னு கேட்டாராம். அவன் சொன்னானா, என்ன சாமி கொஸ்டின் இது, இந்த அரை ஜான் வயிறுக்காகத்தான் சாமி பணத்தை சம்பாதிக்கிறோம், சேர்த்து வைக்கிறது, அப்படி சேர்த்து வச்சதுனால தான் என்னுடைய எதிர்பாராத அந்த செலவுகளுக்கு இந்த பணம் பயன்பட்டது அப்படின்னு சொன்னானா. அப்பதான் அந்த சாமியார் பேச ஆரம்பித்தாராம், நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்வாய், எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையும்.
எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணிக்கை எப்பவுமே வாழ்க்கை முடிவு பண்றதில்ல, எண்ணம் தான் முடிவு பண்ணும்.
எப்பொழுதும் எண்ணங்கள் உயர்வாக பாசிட்டிவாக இருக்க வேண்டும். இதுதான் பணம் உன்னுடன் தங்குவதற்கான ரகசியம் அப்படின்னு சொன்னாராம். நாம் எல்லோரும் பாடுபட்டு கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கிறோம். அப்படி சம்பாதித்த பணம் நம்முடன் தங்கி நம்முடைய நாளை எதிர்கால மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவட்டும், உதவ வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நாம் பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிக்கணும், சேமித்து வைக்க ஆரம்பிக்கணும். அப்பத்தான் அந்த பணம் நம்முடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவும். இதுதான் அந்த பணம் தங்குவதற்கான ரகசியம். ஆமா நட்புகளை, நாம் சம்பாதிக்கும் பணத்துல கொஞ்சம் பகுதியை எடுத்து அடுத்தவங்களுக்கும் கொடுத்து உதவணும்.
கையில இருக்கும் போதே கொடுத்துடணும். கொஞ்சம் யோசிச்சோம் மனசு மாறிடும், அப்புறம் உதவி பண்ண மாட்டோம்.
அவர்களுடைய மனது சந்தோஷப்பட்டாதான் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி.